இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? விழிப்புணர்வு ஏற்படுத்த சென்ற கலெக்டரிடம் கேட்ட நரிக்குறவர்கள். லோன் வாங்கி தருவதாக கூறி நகை பணம் மோசடி, பெண் கைது. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நடிகர் செந்தில் பிரச்சாரம். அதிமுக மீது பகிரங்க குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் குழு லோன் வாங்கி தருவதாக கூறி இருவரிடம் 22 பவுன் நகை, ரூபாய் 1.45 லட்சம் மோசடி செய்த பெண்ணை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை திருவிக நகரை சேர்ந்தவர் ரஞ்சினி. இவருக்கும் பாரதிதாசன் நகரில் வசிக்கும் சத்யா மற்றும் செந்தில்குமார் ஆகியோருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குழு லோன் ரூபாய் 1.70 லட்சம் வாங்கி தருவதாக கூறி 22 பவுன் நகை, ஸ்கூட்டர், 2 செல்போன், ரூபாய் 1.45 லட்சம் பணம் ஆகியவற்றை மேற்கொண்ட 2 பேரும் பெற்றுக்கொண்டு ஏமாற்றிவிட்டதாகவும் அதனை திருப்பி கேட்டால் மிரட்டுவதாகவும் ரஞ்சினி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் நேற்று புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் சத்யா, செந்தில்குமார் மீது மோசடி உட்பட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சத்யாவை கைது செய்தனர். மோசடி செய்த பொருட்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் தலைமறைவான செந்தில்குமாரை வலைவீசி தேடி வருகின்றனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நடிகர் செந்தில் ஊசுடு தொகுதி கோபாலன்கடை பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நடிகர் செந்தில் ஊசுடு தொகுதி கோபாலன்கடை பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். முன்னதாக நடிகர் செந்திலுக்கு அமைச்சர் சாய் சரவணகுமார் பரிந்துரையின் பெயரில் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா, தொகுதி பொறுப்பாளர் கர்ணன், மகளிர் அணி மாநில செயலாளர் மீனா, கேந்திர பொறுப்பாளர் சீனிவாச பெருமாள், கிளைத் தலைவர் மணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடிகர் செந்தில் பேசுகையில், மோடி என்னென்ன திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துள்ளார் என உங்களுக்கு தெரியும். மற்ற மருந்து கடைகளில் மருந்து வாங்கினால் 100 ரூபாய், ஐயா மோடி கடையில் வாங்கினால் ரூபாய் 20 தான். தமிழகத்தை விட அதிக சலுகைகள் புதுச்சேரியில் தான் கிடைக்கின்றன. புதுச்சேரியில் பெண் குழந்தைகள் பிறந்தால் 50,000 வைப்பு நிதி வழங்கப்படுகின்றது. இலவச லேப்டாப் இங்கு வழங்கப்படுகின்றது. ரங்கசாமி ஐயா சின்ன காமராஜர் என்ற அவர், நான் அம்மா கட்சியில் இருந்தேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் எடப்பாடிக்கு திமிர் வந்துவிட்டது. ஏனென்றால் காசு வந்துடுச்சு, கொள்ளையடித்து அதை வைத்துக்கொண்டு இப்போ திமிர்த்தனம் செய்கின்றார். எங்களை போன்ற தொண்டர்கள் எல்லாம் வேண்டாமாம். அம்மா சேவல் சின்னத்தில் நிற்கும் போதிலிருந்து நான் இருக்கின்றேன். அப்போது எடப்பாடி வரவில்லை. அதன் பிறகுதான் வந்தார். அவருக்கு அடித்த லக்கு என்ன செய்யறது? அம்மா மறைவிற்கு பின்பு நல்ல கட்சி எதுவென்று பார்த்து மோடி கட்சிக்கு வந்தேன் என்ற அவர், 40ம் நமதுதான். ஆகவே பாஜகவில் போட்டியிடும் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி நரிக்குறவர் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசிய மாவட்ட ஆட்சியரிடம், நீங்கள் யாருக்கு சொல்கிறீர்களோ அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம் என கூறிய நரிக்குறவர்கள். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி புதுச்சேரி மாநில தேர்தல் துறையானது கடந்த ஒரு மாதமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை விமான நிலையம் பின்புறம் உள்ள நரிக்குறவர் காலனிக்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான தேர்தல் துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அனைவரும் தங்களுடைய 100% வாக்கை செலுத்த வேண்டும் என கூறினார். அப்போது அவர்கள் தங்களது குறைகளை மாவட்ட ஆட்சியரிடம் கூறினர். அப்போது கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர், ஐயா, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட சொல்கிறீர்களோ அவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுகிறோம் என்றார். இதனை கேட்டு திடுக்கிட்ட மாவட்ட ஆட்சியர், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களது உரிமையும் உங்களது விருப்பமும், ஆனால் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக கணவனின் முகமூடி அணிந்து உழவர் சந்தை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வியாபாரிகளிடம் ஓட்டு கேட்ட பெண், எனது கணவர் வெற்றி பெற்றால் பெண்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் மற்றும் அவர்களுக்கான முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என உறுதி. புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் வேட்பாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவர் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக அவரது மனைவி நிவேதிதா தமிழ்வேந்தன் இன்று முதல் தனது கணவனின் முகமூடியை அணிந்து கொண்டு அவருக்கு ஆதரவாக புதுச்சேரியில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பை தொடங்கினார். புதுச்சேரி அண்ணா சிலை அருகே உள்ள உழவர் சந்தையில் சிறு வியாபாரம் செய்யும் பெண்கள் மற்றும் வயதானவர்களிடம் தனது கணவனுக்கு வாக்களிக்குமாறு வலியுறுத்தினார். தொடர்ந்து அண்ணா சிலை முதல் நேரு வீதி வரை உள்ள கடை தெருக்களுக்கும் நடந்தே சென்று அதிமுகவுக்கும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி நோட்டீஸ் வழங்கி தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் சென்ற பெண்கள், ஆண்கள் என அனைவரும் வேட்பாளர் தமிழ்வேந்தனின் முகமூடி அணிந்து கொண்டு அதிமுக வேட்பாளருக்கு வாக்களிக்க கோரி வித்தியாசமான முறையில் வாக்குகளை சேகரித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிவேதிதா தமிழ்வேந்தன், தற்போது நடைபெற்று வரும் பாராளுமன்ற தேர்தலில் எனது கணவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் சாமானிய பெண்களின் அத்தியாவசிய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தர நான் உறுதி அளிக்கிறேன் என்றும், அதிமுக சார்பில் ஒரு இளைஞராக களம் இறக்கப்பட்டுள்ள எனது கணவருக்கு வாக்களித்தால் அதிமுகவும் எங்கள் கணவரும் கொடுத்த வாக்குறுதிகள் அத்தனையும் நிறைவேற்றி தருவோம் என உறுதியளிப்பதாக கூறினார்.
கொடுங்க, நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். செகண்ட் வந்து இப்போ இங்கே மீனவர் இங்கே நம்ம மார்க்கெட்டில் நின்று நம்ம பேசிகிட்டு இருக்கோம். லாஸ்ட் 10 வருஷம் இங்கே ஒரு எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே நடத்தலை. நம்ம வந்து தமிழ்நாடை பார்த்து நம்ம அது டெவலப் அது அவளோட அவங்க தமிழ்நாட்டோட ஜிடிபி வந்து பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறோம். பட் பாண்டிச்சேரியோட அவுட்புட் என்ன யாருமே பார்க்கறது இல்லை. நம்மளுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து நம்ம எஜுகேஷன்லேருந்து நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து லாஸ்ட் 20 வருஷம் நம்மளுக்கு பெருசாக எந்த டெவலப்மெண்ட்டுமே கிடையாது இங்கே. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம முன்மொழிச்சு நம்ம அதுக்கு வந்து தனியாக உழைக்கணுன்றது தான் நம்மளுக்கு இப்போ வந்து டார்கெட்டாக இருக்கிறதுங்க.
புதுச்சேரியில் கைப்பந்து விளையாடியும் ஹோட்டலில் தோசை சுட்டும் காங்கிரசார் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட TN பாளையம் கிராமத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம் எம்பிக்கு ஆதரவாக முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அந்த பகுதியில் கைப்பந்து விளையாடிய விளையாட்டு வீரர்களோடு கைப்பந்து விளையாடி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இதேபோல் முத்தியால்பேட்டை பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட காங்கிரஸ் பிரமுகர் ராஜேந்திரன் அப்பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் தோசை சுட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி மருமகன் பாபு தலைமையில் 150க்கும் மேற்பட்டோர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். புதுச்சேரி மாநில லோக்சபா தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பல்வேறு கட்சியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். அதன்படி நெட்டப்பாக்கம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி மருமகன் பாபு தலைமையில் 150க்கும் மேற்பட்டோர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதில் தமிழ்மணி, ரவி, சம்பத், ஞானப்பிரகாசம், சரவணன், கலைக்குமாரன், சுரேஷ், சந்திரகுமார், அன்பு உட்பட 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆளுயர மாலை அணிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பாஜக கட்சியில் இணைந்தவர்களை அமைச்சர் நமச்சிவாயம் கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி காமராஜர் நகர் பகுதியில் காங்கிரஸ் OBC chairman Kannan தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நடைபெற இருக்கின்ற 2024ஆம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி காமராஜர் நகர் பகுதியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் OBC chairman Kannan தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் தேவன் ராஜா, காங்கிரஸ் மகளிர் அணி தலைவி சாந்தி உட்பட காங்கிரஸ் OBC அணியினர், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட PS Palayam colony, Vadhanur colony, Irular குடியிருப்பு பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சுகுமார், குணா, மணிகண்டன், ஜெயலட்சுமி, நதியா, திவ்யா உட்பட பாஜக கட்சியின் மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மாநிலம், மாவட்டம், தொகுதி மற்றும் கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் துர்கா நகர் பகுதியில் கை சின்னத்திற்கு ஆதரவாக திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம் துர்கா நகர் பகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கொம்பாக்கம் துர்கா நகர் பகுதியில் திமுக பிரமுகர் துர்கா நகர் ரமேஷ் மற்றும் மாநில கலை இலக்கிய அணி துணைத் தலைவர் தேசிகன் தலைமையில் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. இதில் தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதி பொருளாளர் கந்தசாமி, கிளை செயலாளர் சுரேஷ், பரதன், வேலு, படையாச்சி, அச்சுதன், கோதண்டம், நிஜந்தன், வினோத்குமார், சீனுவாசன், ஜெய் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். மேல் சாத்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநில நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் தங்களை பாஜக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அதன் ஒரு பகுதியாக மங்கலம் தொகுதிக்குட்பட்ட மேல் சாத்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பூக்கடை ரமேஷ் தலைமையில் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் மேல் சாத்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார், ராஜா, பிரவீன், ரஞ்சித், ஆனந்த், கார்த்திக், அருண் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து அமைச்சருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் அனைவருக்கும் பாஜக கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? விழிப்புணர்வு ஏற்படுத்த சென்ற கலெக்டரிடம் கேட்ட நரிக்குறவர்கள்.
லோன் வாங்கி தருவதாக கூறி நகை பணம் மோசடி, பெண் கைது. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நடிகர் செந்தில் பிரச்சாரம். அதிமுக மீது பகிரங்க குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.